சீர்காழி அன்பின் வார்த்தை ஊழியர்கள் திருச்சபை சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி குழந்தைகளிடம் உற்சாகமாக கொண்டாடினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு சின்ன பெருந்தோட்டத்தில் அன்பின் வார்த்தை ஊழியர்கள் திருச்சபை சார்பாக கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. ஏஐசிசி டெல்டா மாவட்ட தலைவர் பிஷப் டாக்டர் எட்வின் வில்லியம் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளருமான நிவேதா எம் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி குழந்தைகளுடன் கொண்டாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சீகன் பால்கு மணிமண்டபம் அமைத்து தர பரிந்துரை செய்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அன்பின் வார்த்தை ஊழியர்கள் திருச்சபையின் சார்பாக நன்றி தெரிவித்து பாராட்டப்பட்டது. மேலும் கிறிஸ்துமஸ் விழாவில் அப்போஸ்தலர் தங்கதுரை, திருவெண்காடு ஒன்றிய செயலாளர் பஞ்சுகுமார், கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது.